திருவாசகத்துக்கு உருகாதார் ஒரு வாசகத்துக்கும் உருகார். Om Namashivaya. இன்னைக்கு பதிவுல திருவாசகம் திருவண்ட பகுதி பாடலோட பொருள் விளக்கத்தை பத்தி தான் பார்க்க போறோம். பிரபஞ்சம், அதாவது அண்டவெளி உருண்டை வடிவம் கொண்டிருப்பதாகவும் அதுல நூத்தி ஓரு கோடிக்கும் அதிகமான கோள்கள், சூரிய மண்டலங்கள், விண்மீன்கள், நட்சத்திரங்கள் இவையெல்லாம் இருக்குது அப்படின்னும், அது ஒன்றுக்கொன்று தன்னோட ஒளியால அழகு கொடுக்குது. அதாவது சூரிய மண்டலங்கள் மூலமா மற்ற கிரகங்களுக்கும் ஒளி கிடைச்சு அது அழகா மின்னிட்டு இருக்கு. இப்படி கோடிக்கணக்காக இருக்கிற இது எல்லாமே இறைவன் முன்னாடி எப்படி தோற்றமளிக்குது அப்படின்னா, நம்ம வீட்டுக்குள்ள நுழையிற சூரிய ஒளியில பறக்கிற தூசி மாதிரி இதெல்லாம் மிதந்துகிட்டு இருக்கான். அப்போ இறைவன் எவ்வளவு பெரியவரா இருப்பாரு. மாணிக்க வாசகர் அப்பவே இதையெல்லாம் சொல்லியிருக்காரு. அவர் எந்த தொலைநோக்கு கருவி வச்சு பார்த்தாருன்னு தெரியல, ரேடாரோட உபயோகம் வர்றதுக்கு முன்னாடியே இதையெல்லாம் சொல்லியிருக்காரு. அதுவும் பூமி உட்பட எல்லா கிரகமுமே உருண்டை அப்படின்னு சொல்லியிருக்காரு. எல்லா கிரகமும் உருண்டையா இருக்கு அப்படிங்கிறத தன்னோட பாடல் மூலமா சொல்லியிருக்காரு. அதோடு மட்டும் இல்லாம அவை ஒன்றுக்கொன்று ஆதாரமாக கொண்டிருக்கிறது. அதாவது புவியீர்ப்பு விசையை பத்தி அப்படி சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நூறு கோடிக்கும் மேலான கோள்கள் சிதறி கிடக்குது அப்படின்னு தன்னோட பாடல்ல சொல்லியிருப்பாரு. திருக்குறள்ல கூட திருவள்ளுவர் ஒரு குறள்ல பாடியிருப்பாரு, வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் அப்படின்னு. அதாவது நான் எனது என்ற செருக்கை விட்டவங்க உயர்ந்த உலகத்துக்கு போவாங்க அப்படின்னு பொருள். இஸ்ரோவுக்கு முன்னாடியே திருவள்ளுவருக்கு வானியல் அறிவு இருந்திருக்கு. அது மாதிரி வேற்று கிரகத்தவர்கள், ஏலியன்ஸ்ன்னு சொல்லுவோம்ல, அவங்கெல்லாம் வந்து போனதை பத்தியும் கூட சிலப்பதிகாரத்துல ஒரு பாடல் வரிகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதுல ஒரு வரியில கற்புலம் காண விட்புலம் போயது இரும்போது போலும் அப்படின்னு ஒரு வரி வரும். அதாவது எங்கள் கண்கள் பார்க்கும் போதே விண்ணிலிருந்து அழைத்து போனார்கள், இது மிகவும் ஆச்சரியமானது. இதுதான் இதோட பொருள். அப்பவே வேற்று கிரகத்தவர்கள் வந்து போயிருக்காங்க அப்படிங்கிறதும் இந்த பாடல் வரிகள் மூலமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ திருவாசகம் திருவண்ட பகுதி பாடலை பார்ப்போம். அண்ட பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெரும் தன்மை வளப்பெரும் காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றெழில் பகரின் நூற்றோரு கோடியின் மேற்பட விரிந்தன இன்துளை கதிரின் துண்ணணு புரைய சிறியவாகப் பெரியோன் தெரியின்.
இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் வானவெளியில பல்லாயிரம் கோடி கிலோமீட்டருக்கு அப்பால உள்ள கோள் மண்டலங்களை எல்லாம் சேர்த்து அண்டப்பகுதி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம், அதாவது உண்டை பிறக்கம் அப்படின்னா அப்படி இருக்கிற கோள்கள் எல்லாம் கோள்களை உண்டை என்ற சொல்ல கொண்டு சொல்கிறார். எட்டாம் நூற்றாண்டிலே அவர் சொல்லியிருக்கிறாரு, அந்த கோள்கள் விரிந்து கொண்டே செல்கிறது. அந்த விரிந்து கொண்டே செல்கிறங்கிறத பிறக்கம் என்ற சொல்லை கொண்டு குறிப்பிடுறாரு. இப்படி கோள்கள் விரிவடைந்து கொண்டே போறத ஒன்றுக்கொன்று நின்று எழில் பகரின், அதாவது அப்படி விரிந்து சென்றாலும் கோள்கள் தரிகட்டு ஓடாம ஏதோ ஒரு கோணத்துல ரெண்டு கோள்களுக்கும் இடையே உள்ள கோணம் மாறாம இருக்கு. இந்த அழகத்தான் நின்று எழில் அப்படின்னு சொல்லியிருக்கார். இந்த பாடல்ல மாணிக்க வாசகர் அண்டம் உண்டை பிறக்கம் விரிந்தன துண்ணணு இந்த சொற்களோட பின்னணியத்தான் இப்ப இருக்கிற விஞ்ஞானிகள் ஒவ்வொன்னா கண்டுபிடிச்சு சொல்லிட்டு இருக்காங்க. கட்புலனாகும், அதாவது கண்ணால பார்க்கிற சிறு துகள்கள், நுண்பொருள், இதையெல்லாம் அணு என்ற சொல்லால விஞ்ஞானிகள் இப்ப சொல்றாங்கல்ல, இத அவர் அப்போவே தன்னோட பாடல்ல சொல்லியிருக்கார். இன்னைக்கும் கூட அணுவை யாரும் கண்ணால கண்டது கூட இல்லை. ரொம்ப சக்தி வாய்ந்த எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப் மூலமா கூட அணுவை பார்க்க முடியாது. ஆனா இந்த அணுவை பத்தி கூட மாணிக்கவாசகர் தன்னோட பாடல்ல துண்ணணு புரைய, அதாவது அணுக்களை போல அப்படின்றத இன்னுழை கதிரின் துண்ணணு புரைய அப்படின்னு அவ்வளவு அழகா பாடியிருக்காரு மாணிக்கவாசகர். நாளை அடுத்த பதிவில் பார்ப்போம். Om Namashivaya.